வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட கேட்கப்பட்ட கேள்வி சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த நம்ம நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Sivakami Chandru from Chittoor, Maheshalini from Madurai, Manimuthu Maheshmani, Abirami Vinod from Chennai, Shanthi from Malaysia, Aadhiran Aadhirudran from Dharmapuri, S K Bharath from Kanyakumari, Vanitha from Malaysia, Pammal Ravi and Pammal Geetha. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்குள்ள வரணும் ஆசைப்பட்டா நீங்க பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஒரு மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம். அத்தை, என்ன சொல்றீங்க? எங்க அக்காக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஆமா இசை, அப்படிதான் சொல்லிட்டு அக்கா அண்ணே உங்க அப்பத்தாலாம் போயிருக்காங்க. யாரோ வந்து சொன்னாங்க. ஐயோ, எங்க அக்காக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதே. பயப்படாத பயப்படாத, அக்கா வந்துருவாங்க, எது பெருசா இருக்காது, நீ ஒன்றும் கவலைப்படாத. ஏற்கனவே அப்பா அக்கா மேல கோவத்துல இருந்தாரு, இப்ப இது வேற நடந்துருச்சு. இசை, கவலைப்படாத, ஏதாவது நல்லா நடக்கும். ஏற்கனவே உங்க அப்பா கோவத்துல தான் இருந்தாரு, ஆனா இப்போ உங்க அக்காவுக்கு ஒண்ணுன்னு பதறி அடிச்சுட்டு போயிருக்காருல்ல, எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாத. இல்ல இல்ல, நான் இப்போ உடனே அக்காவை பார்க்கணும், நான் போய் பார்க்கறேன். எந்த ஆஸ்பத்திரின்னு சொல்லுங்க. ஏய் இசை, தெரியலடி அதெல்லாம். அக்காவே அவசரத்துல போச்சு. இது மாதிரி தமிழுக்கு உடம்பு சரியில்லையா ஆஸ்பத்திரிக்கு போறோம்னு சொல்லிட்டு வேக வேகமா போனாங்க. எங்க போறாங்க ஏது போறாங்கன்னா சொல்லல இசை, நீ செத்த சும்மா இரு, வந்துருவாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் போகணும் நான் போகணும். சொல்றேன்ல, செத்த நேரம் சும்மா இரு இசை. நீ ஏதாவது சாப்பிடுறியா? நான் உனக்கு சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா? எனக்கு சாப்பாடுலாம் ஒண்ணு வேணாம், நான் அக்காவை பார்க்கணும். அக்காவுக்கு என்னாச்சுன்னு தெரியல. அக்கா அக்கா. இசை, சாந்தி இங்கதான் இருக்கீங்களா? அட அக்காவே வந்துட்டாங்க. ஆத்தா, சாந்தி அத்தை சொல்றாங்க அக்காக்கு அடிபட்டுருச்சாமே, அக்கா எப்படி இருக்கா? நான் அக்காவை பார்க்கணும், என்ன கூட்டிட்டு போய் காட்டாத்தா. என்னாச்சு என்னாச்சு? ஏண்டி சாந்தி, இவகிட்ட ஏண்டி சொன்ன? அட போக்கா, நானே பதட்டமா இருக்கேன். தமிழுக்கு என்னாச்சு? புள்ள வந்தோடனே ஆத்தா எங்க வீட்டுல யாரும் இல்லைன்னு கேட்டோன்னே எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சரி அதை விடு, தமிழுக்கு என்னாச்சு சொல்லுக்கா. ஆத்தா சொல்லு ஆத்தா, நான் போய் அக்காவை பாக்குறேன். அக்கா எங்க இருக்கு? ஆஸ்பத்திரியிலையா? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நான் போய் பார்க்கணும். வாங்க போலாம் வாங்க. அடியே சின்னவளே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயப்படாம இரு. போ அப்பத்தா, நீ எது கேட்டாலும் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவ. நீ சொல்லு ஆத்தா, என்னாச்சு? ஒண்ணும் இல்லடி, அவளுக்கு எதுவும் ஆகல. என்னக்கா சொல்ற? பெருசா ஒன்றும் அடிபடலைல, நல்லபடியா இருக்குல்ல தமிழ்? எதா இருந்தாலும் தெளிவா சொல்லுக்கா. அவளுக்கு அடியே படலடி, ஆக்சிடென்ட்லாம் ஒன்றும் நடக்கல. என்னக்கா சொல்ற? அடியே படலையா? எவனோ ஒருத்தன் வந்து அடிபட்டுருச்சு ஆஸ்பத்திரியில செத்துருக்கோன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போனீங்க. அதெல்லாம் என் மாப்பிள்ளை நடத்தின நாடகம்டி. என்னது நாடகமா? ஆத்தா என்ன சொல்ற, ஒண்ணுமே புரியல. என்னக்கா நாடகம் கீடகங்கிற, எதா இருந்தாலும் தெளிவா சொல்லுக்கா.
அடியே, ஏன் பேராண்டி இருக்கால, அப்பனையும் அவளையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தமிழ் செல்விக்கு ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கு போராடுறான்னு சொல்லி நாடகத்தை நடத்தி இருக்கான். அப்பதானே அப்பன் துடிச்சிட்டு ஓடி வருவான். அதே மாதிரி இந்த ராசு பையனும் ஓடி வந்து பார்த்தான்ல, இப்ப அப்பனும் முள்ளையும் ஒண்ணு சேர்ந்துருச்சுங்க. அட பாவிங்களா, அப்பனையும் புள்ளையும் ஒண்ணு சேர்க்க இவ்வளவு பெரிய டிராமாவா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். என்னக்கா இதெல்லாம்?
என்ன நொன்னாக்கான்னு அவள்கிட்ட கேக்குற? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா சாந்தி? உங்க அக்காவுக்கும் இந்த விஷயம் தெரியும். அவளும் இந்த நாடகத்துல நடிச்சிருக்கா.
அடியாத்தி, என்னக்கா சொல்ற? உனக்கு இந்த விஷயம் தெரியுமா? ஆமாண்டி, இந்த பாண்டி தம்பி தான் சொன்னுச்சு. அப்பனையும் புள்ளையும் ஒண்ணு சேர்க்க வேற வழி தெரியல, என்னதான் இருந்தாலும் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னா கண்டிப்பா மாமா வருவாருன்னு. என்னத்தா சொல்ற? மாமாவும் நீயும் போய் சொன்னீங்களா?
ஆமா இசை, உங்க அக்காக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லி இந்த அப்பாவை ஏமாத்திருக்கான் உங்க ஆத்தா.
எனக்கு வேற வழி தெரியல. இந்த மனுஷனை எம்புடி சொன்னாலும் கேட்குற மாதிரி தெரியல. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை வேற. அவளும் அப்பா இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அதனாலதான் வேற வழி தெரியாம இந்த முடிவு எடுத்தோம். அக்கா, நீ சரியான ஆளுதான். பழகுன எங்ககிட்டே சொல்லலை பத்தியா, இம்புட்டு பெரிய நாடகத்தில் நடிக்க போறேன்னு. அடியே, யாருக்கும் சொல்லக்கூடாது மாப்பிள்ளை சொல்லிட்டாருடி. இல்லாட்டி காரியம் கெட்டு போகாதா? ஏன் என் மாமியார்கிட்டே சொல்லலை தெரியுமா? ஆமாண்டி, என்கிட்ட கூட இவ ஒரு வார்த்தை கூட சொல்லல. அழுத்த காரி. நானா எம்புட்டு பதறிட்டு தெரியுமா, என் பேத்திக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு. அப்ப கூட வாயை திறக்கலையே. அங்க போய் நின்று அழுதுகிட்டு இருக்கோம், இவளும் சேர்ந்து அழுதுட்டு இருக்கா. அப்புறம் தான் தெரியுது இவளுக்கு உண்மை தெரியணும். சரியான ஆளு தாண்டி நீ. எப்படியோ ஒரு நல்லது நடந்துச்சு இந்த வீட்டில். இனிமே தமிழ் செல்வி கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கும். ஆ, இது போதும். ஆத்தா, அப்ப அப்பா அக்காவை ஏத்துக்கிட்டாரா? நம்ம எல்லாரும் தமிழ்ச்செல்வி அக்கா கல்யாணத்துக்கு போவோமா? நெசந்தானா?
ஆமா இசை குட்டி, நம்ம எல்லாரும் போறோம். அக்கா கல்யாணத்தை நடத்தி வைப்போம், சரியா?
ஐ ஜாலி ஜாலி. அப்ப எல்லாரும் தமிழ்ச்செல்வி அக்கா கல்யாணத்துக்கு போறோம். ஏ, எப்படியோ அந்த மாரியாத்தா புண்ணியத்துல என் குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்ந்துச்சு. இது போதும் எனக்கு, வேற என்ன வேணும்? என் பிள்ளைய பார்க்க முடியாம தவிச்சிட்டு இருந்தேன். என் புருஷன் மனசை எப்படியோ அந்த ஆத்தா மாத்திருச்சு. ஆத்தா எங்க மனசை மாத்துச்சு? உன் மருமகனை நீ திட்டம் போட்டு மாத்திருக்கீங்கன்னு சொல்ல அண்ணன் மனச. அண்ணே, இப்படி கருகிட்டீங்களே நீங்க.
என்ன பண்றது, பெத்த மனசு பித்துன்னு சொல்லுவாங்களே, நெசந்தான் அது.
சரிண்ணே, ஏதோ நல்லது நடந்துருச்சு உங்க குடும்பத்துல, சந்தோஷம்தான். இனிமே தமிழ்ச்செல்வி கல்யாணத்தை நல்லா நடத்துங்க குடும்பத்தோட சேர்ந்து. அதுக்கு என்னடி சாந்தி, ஜாம் ஜாம் நடத்துறோமா இல்லையான்னு பாரு. எல்லா கல்யாணத்துக்கு வந்து வாயில கை வைக்க போறீங்க, நடக்குதா இல்லையான்னு பாரு.
ஏமா என்னாச்சு உன் மதனிக்கு? ரொம்ப டென்ஷன் அலையுது அங்கிட்டு இங்கிட்டும்.
அதாண்டி தெரியல. மதனி மதனி என்னாச்சு? ஏன் இப்படி அப்படி நடந்துட்டு இருக்கீங்க? பின்ன என்ன லக்ஷ்மி, வீட்டில் இருந்த தமிழையும் காணோம் பாண்டியும் காணோம், எங்கே போயிருக்காங்கன்னா அதுவும் சொல்ல மாட்டீங்க. எனக்கு என்னத்த தெரியும் மதனி, திடீர்னு உங்க மாமன் வந்தான், வந்து தமிழ் வா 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 வான்னு கூப்பிட்டான். எங்கே ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இழுத்துட்டு போயிட்டான். எனக்கு ஜூஸ் கூட போட்டு தரல அவ, தெரியுமா?
இது ஒரு பைத்தியம், எப்ப பார்த்தாலும் ஜூஸ் ஜூஸ்ன்னு. அத்தை எங்க போயிட போறாங்க? வந்துருவாங்க இருங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன குழந்தையா என்ன?
அதுக்கு இல்லை ஜோதி, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. கல்யாணம் வேற கிட்ட வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே. ஃபோன் பண்ணாதானே எடுக்கணும்ல. எங்கே போச்சுங்க என்ன ஆச்சுங்கன்னு தெரில. கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டு இப்படி வெளியெல்லாம் சுத்தக்கூடாதுன்னு சொன்னால் கேட்கறதில்ல. இப்போ என்ன புதுசாவா கல்யாணம் பண்ண போகிறோம்? விடுங்க விடுங்க, இது ரெண்டாவது தடவை தானே பண்ண போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. உனக்கு ஒன்றும் தெரியாது லக்ஷ்மி, சும்மா இரு நீச்சத்தை. எங்கே தான் போனானோ.
ஏமா அதுங்க போய் ஜாலியா ஊர் சுத்துறதுக்கு நம்ம திட்டு வாங்கணுமா? அத்தை எதுக்கு நம்மள திட்டிட்டு இருக்கு?
அம்மா அம்மா அம்மா,
பாண்டி தமிழ் வந்துட்டீங்களா? ரெண்டு பேரும் எங்கே போனீங்க? ஃபோன் எடுக்கல ஒன்றும் எடுக்கல, அப்படி எங்கே போனீங்க?
அதுவா ஆஸ்பத்திரி வரைக்கும் போனோமா.
என்னது ஆஸ்பத்திரியா? யாருக்கு என்னாச்சு?
என்னம்மா இது ஆஸ்பத்திரிங்கிறாங்க? ஒருவேளை மூஞ்சில எல்லாம் சிரிப்பா வேற இருக்கு. ஒருவேளை தமிழ்ச்செல்வி எதுவும் மாசமா இருப்பாளோ?
தெரிலடி, இரு பாப்போம். ஆஸ்பத்திரியா? யாருக்கு என்னாச்சு? தமிழ்ச்செல்வி கீழே கீழே விழுந்துட்டியா? என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஏங்க மொட்டை ஆஸ்பத்திரின்னு சொல்றீங்க, பாருங்க எல்லாரும் எம்பிட்டு பயப்படுறாங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்னம்மா, எதுக்கு ஆஸ்பத்திரி போனீங்க?
அத்தை இவர் யாருக்கோ பிளட் கொடுக்கணும்னு சொன்னாரு, அதான் ரத்தம் கொடுக்க ஆஸ்பத்திரி போனேன்.
ஏண்டா இவளே ரத்தம் கொடுக்க கூட்டு போனா? ஆ, இவளே ஆளு ஒல்லியா இருக்கா, இவகிட்ட இருந்து என்னடா ரத்தம் வாங்கின? அது கல்யாணம் பண்ற நேரத்துல சும்மா இருக்க மாட்டியாடா?
தமிழு, ஏண்டி என்ன திட்டு வாங்கிக்கிற? நடந்ததை முழுசா சொல்லேண்டி.
என்னடா ஆளாளுக்கு மாத்தி மாத்தி பேசுறீங்க? என்ன நடந்துச்சு தெளிவா சொல்லு.
அத்தை இவர் முதல்ல ரத்தம் கொடுக்கலான்னு போய் என்னை ரத்தம் கொடுக்க வச்சுட்டாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நான் மயக்கமாயிட்டேன். அப்புறம் பார்த்தா என் கண்ணு முன்னாடி என் அம்மா, என் அப்பா, என் அப்பத்தா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க.
என்ன சொல்ற தமிழ், உங்க அப்பா அம்மாலாம் வந்தாங்களா? ஏன் என்னாச்சு?
ஆ ரத்தம் தானே கொடுக்க போனேன், அதை பார்க்கவா உன் குடும்பமே வந்துச்சு? அதை பார்க்க வரல, அங்க நடந்த கதையே வேற அத்தை. இவர் பாட்டுக்கு போய் என் குடும்பத்துல எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி வச்சுட்டாரு.
ஐயோ என்ன சொல்ற? யாருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு? என்னப்பா என்னென்னமோ சொல்றீங்க? யாருக்கும் அடிபடல? எதா இருந்தாலும் சொல்லுங்கப்பா.
அம்மா அம்மா, நான் சொல்றத முழுசா கேளுங்க. யாருக்கும் எதுவும் ஆகல. தமிழ் செல்விக்கு அவங்க அப்பா கல்யாணத்துக்கு வரணும்னு ஆசை. அவங்க அப்பாவை புடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தாரு. எனக்கு வேற வழி தெரியல. அதனால தமிழ் செல்விக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உயிருக்கு போராடிட்டு இருக்கான்னு சொன்னோம். அப்பனாதான் அவங்க அப்பா கண்டிப்பா வருவார் நான் நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே அவரும் வந்து நின்னாரு.
என்ன சொல்ற பாண்டி? அப்ப தமிழ்ச்செல்வியும் உங்க அப்பா ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா?
அதுக்கே அத்தை இவ்வளோ ஆச்சரியப்படுறீங்க? எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அம்மா, நான் நினைச்ச மாதிரி தமிழ் செல்வி ஆசைப்பட்ட மாதிரி தமிழ் செல்வி அப்பா கண்டிப்பா கல்யாணத்துக்கு வருவாரு. தமிழ் செல்வியை இப்ப புரிஞ்சுக்கிட்டாரு, எங்களையும் ஏத்துக்கிட்டாரு.
தமிழ்செல்வி, பாண்டி சொல்றதெல்லாம் நெசந்தானா? உங்க அப்பா உன்னை ஏத்துக்கிட்டாரா? சொல்லுமா.
ஆமாத்த, அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான். என்னாலே நம்ப முடியல. எங்க அப்பா இந்த ஜென்மத்துல என்கிட்ட பேசவே மாட்டார்னு நினைச்சேன். ஆனா இப்ப என் முன்னாடி வந்து நின்று உன் கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு சொல்றாரு. நிஜமாவே இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அத்தை. என் வாழ்க்கையில இந்த நாளை மறக்கவே மாட்டேன். எல்லாமே உங்க பையன் தான். நான் நம்பவே இல்லை. என் குடும்பமே என் முன்னாடி வந்து நின்னுச்சு. எனக்கு ஒண்ணுன்னு எங்க அப்பா துடிச்சு போயிட்டாரு.
தமிழ், பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுன்னு சும்மாவா சொல்லுவாங்க? தான் பிள்ளைக்கு எவ்வளோ தான் பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து நிற்கிறவங்க பெத்தவங்க தான். அவங்க எவ்வளோ கோவத்தில் இருந்தாலும் சரி. ஏன் பாண்டி விஷயத்துல எடுத்துக்க, பாண்டி அப்பா எம்படி கோவமா இருந்தாரு, அவருக்கு ஒன்றுன்னு துடிச்சு போய் நிற்கல. அது மாதிரி தான் உங்கள் அப்பாவும். இந்த விஷயத்துல எல்லா அப்பாவும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
கரெக்டா சொன்னம்மா. அதனாலதான் இப்படி யோசிச்சேன். எனக்கு ஒண்ணுன்னு தானே அப்பா மனசு மாறினாரு. அதே மாதிரி தமிழுக்கு ஒண்ணுன்னா அவங்க அப்பா மனசு மாறுவார்ல. அதனாலதான் இப்படி யோசிச்சு அவங்க அப்பாட்ட இப்படி வர சொன்னேன். அதுவும் நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
பாருங்க அத்தை, அதுக்கு நீ என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல அத்தை. எனக்கே இந்த விஷயத்தை தெரியாது. இவரும் எங்க அம்மாவும் சேர்ந்து இந்த திட்டம் போட்டு செஞ்சிருக்காங்க அத்தை.
ஓஹோ, மாமியார் சப்போர்ட்டால தான் செஞ்சிருக்கியா நீ? பாருங்க மதனி, மாமியார் கிட்ட தான் சொல்லியிருக்கான், நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. ம்
அம்மா, யார்கிட்டயுமே நான் சொல்லலம்மா. இயல்பா நடிக்கணும்னா ஏன் தமிழ்கிட்ட கூட சொல்லல. இதே தமிழ்கிட்ட சொல்லிட்டு செய்யணும்னா அவ பயப்படுவா, அது நடந்துருமோ இது நடந்துருமோ கேள்வி கேட்பா. இயல்பா நடக்கிற மாதிரி இருக்கும் தான் சொல்லல. அம், தமிழோட அம்மாட்ட எதுக்கு சொன்னேன்னா அவங்க பதறிடக்கூடாதுன்னு தான் சொன்னேன். அதனாலதான், வேற ஒன்றும் கிடையாது. எப்படியோ நல்லது நடந்துருச்சுல, அது போதும் எனக்கு.
ஆமா பாண்டி, ரொம்ப சந்தோஷம். தமிழ் ஆசைப்பட்ட மாதிரி இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும் எல்லாரும் சேர்ந்து. சரியா தமிழ்? இப்ப சந்தோஷம் தானே? என்னதான் கல்யாணம் நடக்க போதா இருந்தாலும் உன் முகத்துல சின்ன வருத்தத்தை பார்த்துட்டு தான் இருந்தேன், இப்ப அது இல்ல.
ஆமாத்த, இதுக்கெல்லாம் எனக்கு என்ன வேணும் வாழ்க்கையில? நான் ஆசைப்பட்ட மாதிரியே புருஷன், எங்க அம்மா அப்பா, எனக்கு ஏற்ற மாமியார், எல்லாருமே எனக்கு எல்லாமே நல்லதாவே கிடைச்சிருக்கு. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? ரொம்ப சந்தோஷம் அத்தை.
சரி தமிழ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி வாங்க சாப்பிடலாம். இனிமே கல்யாண வேலையை தான் பார்க்கணும். இன்னும் வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கு. வாங்க வாங்க, என்ன சாப்பிடுவோம் வாங்க.
என்னம்மா நடக்குதுங்க? இவ பாட்டுக்கு அப்பா அம்மா சேர்ந்துட்டாங்கங்கிறா, கல்யாணம் நடக்குதுங்கிறா, ஒன்னும் புரியலையே. அப்ப நம்மளாம் என்ன வேஸ்டா?
அதான் பாருடி, அந்த கேடு கெட்ட குடும்பம் மான கெட்ட குடும்பம் அந்த ராசு ஒண்ணு தானே சேர மாட்டான்னு நினைச்சேன். அவனுக்கு வெக்கமான சூடுலாம் ஒன்றும் இல்லை போல. இதை இதோட விடக்கூடாதுடி. இருக்கட்டும் இருக்கும், சேர்ந்ததுக்கப்புறம் பிரிக்கிறது இன்னும் பெரிய பிரச்சனையாகும். வரட்டும் வரட்டும், கல்யாணம் தண்ணிக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ்செல்வி மாமியார் என்ன பழமொழி சொன்னார்? மறுபடியும் சொல்றேன், தமிழ்செல்வி மாமியார் என்ன பழமொழி சொல்றார்? இதுக்கான பதில் தெரிஞ்சா உடனே அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான உரையும் அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all friends.